அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான பதிவில் அற்புதங்களை நிகழ்த்திய அற்புத சூரா. இந்த சூராவின் ஒரு சம்பவத்தை பார்க்கலாம். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தபூக் போரில் ஈடுபட்டிருந்த போது 70,000 மலக்குகளுடன் ஜிப்ரில் அலை அவர்கள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூல்லா, முஆவியா ரலி அவர்கள் இறந்து விட்டார்கள், அன்னாரின் ஜனாசாவில் கலந்து கொள்ள வாருங்கள் என அழைத்தார்கள். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறப்பட்ட பொழுது ஜிப்ரில் அலை அவர்கள் தங்கள் ரக்கையால் பூமியை அடித்தார்கள். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக இறைவன் பூமியை சுருக்கினான். ஜிப்ரில் அலை அவர்களும் மற்ற மலக்குமார்களும் பின்னால் அணிவகுத்து நிற்க, அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னின்று அந்த முஆவியா என்பவருக்கு ஜனாசா தொழுகை நடத்தினார்கள். பின்னர் ஜிப்ரில் அலை அவர்களிடம் அண்ணல் நபி அவர்கள், முஆவியா என்பவர் இந்த அளவுக்கு உயர்வு பெற காரணம் என்ன என்று கேட்டார்கள். அதற்கு ஜிப்ரில் அலை அவர்கள், முஆவியா என்பவர் குல்ஹுவல்லாஹு அஹத் சூராவை நின்ற நிலையிலும் உட்கார்ந்த நிலையிலும் குனிந்த நிலையிலும் நடந்த நிலையிலும் ஓதிக்கொண்டே இருந்தார்கள். அதனால்தான் இந்த உயர்ந்த அந்தஸ்தை அடைந்தார்கள் என்று கூறினார்கள். அதே போலவே மற்றொரு சம்பவத்தையும் பார்க்கலாம். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் ஓரிடத்தில் அமர்ந்திருந்த போது ஒரு ஜனாசாவை கொண்டு செல்லப்பட்டது. அந்த மக்களிடம் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், அந்த இறந்துவிட்ட மனிதருக்கு கடன் இருக்கிறதா என்று கேட்டார்கள். அதற்கு ஆம் என்றார்கள். 4 திர்ஹம் கடனை அடைக்காமல் இறந்துவிட்டார் என்றார்கள். மக்கள் நபி அவர்களிடம், அவருக்கு நீங்கள் தொழ வையுங்கள் என்றார்கள். கடனாளிக்கு நான் தொழமாட்டேன் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உடனே அங்கே ஜிப்ரில் அலை அவர்கள் வந்தார்கள். வந்து, யா ரசூல்லா, அல்லாஹ் உங்களுக்கு சலாம் கூறினான். அல்லாஹ் என்னை இறந்து போன அம்மனிதர் உருவில் அனுப்பி கடனை அடைத்து விட்டான். எனவே நீங்கள் அவருக்கு ஜனாசா தொழுகை நடத்துங்கள் என்று கூறினார்கள். அவர் மன்னிக்கப்பட்டவராவார். இன்னும் அவரின் ஜனாசாவில் கலந்து கொள்ளும் அனைவரையும் அல்லாஹ் மன்னித்து விட்டான் என்று கூறினார்கள். பின்னர் நபி அவர்கள், ஜிப்ரீலே, எதனால் அவருக்கு இவ்வளவு அந்தஸ்து கிடைத்தது என்று கேட்டார்கள். அவர் நாள்தோறும் 100 முறை குல்ஹுவல்லாஹு அஹத் சூராவை ஓதி வந்தார்கள்.
இந்த சூராவை ஓதுவதால் இவ்வளோ சிறப்புகள் கிடைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.